ஹாய், இன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ உங்களுக்கு மிகவும் பிரயோஜனப்படும்னு நான் நம்புகிறேன். என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பழைய ஜன்னல் கதவுகளை வந்து நம்ம எப்படி எடுத்து யூஸ் பண்ணலாம், எப்படி நம்ம அதை வந்து ஆல்ட்ரேட் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு பிரயோஜனப்படும்னு நினைக்கிறேன். பிரயோஜனப்பட்டுன்னா ஒரு லைக் பண்ணி ஒரு கமெண்ட் போடுங்க. ஓகே, வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம். செலவு குறைஞ்ச வீடுகள் நாம் கெட்டும்போதும், சின்ன வீடுகள் கெட்டும்போதும், அப்பார்ட்மெண்ட்டு கெட்டும்போதும், வில்லைகள் கெட்டும்போதும் நாம் செலவுகளை எப்படி குறைக்கலான்னு பார்த்து பழைய தடிகளை வாங்கி நம்ம கெட்ட தொடங்குவோம். அப்படி வாங்கி கெட்டக்கூடிய தடிகள் வந்து நமக்கு அது பிரயோஜனமாக இருக்குமா, உழைக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கும். அந்த சந்தேகத்தை போக்குறதுக்கு தான் இந்த வீடியோ. பழைய ஜன்னல்களும் கதவுகளும் புதுசாக செலவு குறைஞ்ச வீடுகளை கெட்டக்கூடியவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாட்டு இருக்கும். ஆனால் ஞாபகம் வச்சுருக்க வேண்டிய ஒரு விஷயம், அந்த கதவுகளும் ஜன்னல்களும் நல்ல தடி தானா அப்படிங்கிறத பார்த்து எடுக்கணும். அதுக்குள்ள பெஸ்ட்டு வே என்னென்னா, அந்த தடிகள் பற்றின விவரங்கள் தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு போகிறது ரொம்ப நல்லது. பழைய ஜன்னல்களும் கதவுகளும் நல்லதா கெட்டதாங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். வாங்கக்கூடிய அந்த தடிகள் வந்து பழைய தடிகளாங்கிறத அதோட வண்ணத்திலேயும் அதோட வெயிட்லேயும் நம்ம கண்டுபிடிக்கலாம் ஈஸியாக. ஒரு சில தடிகள் வெயில்லையும் மழையிலையும் நனைஞ்சு அதோட பெயிண்டெல்லாம் இளகி ரொம்ப அலங்கோலமாக இருக்கும். வேணும்னா நம்ம தடியில் இருக்கக்கூடிய அந்த பெயிண்டுகளை சுரண்டி இலக்கிட்டு உள்ளால இருக்கக்கூடிய அந்த தடியோட தன்மையை நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். பழைய காலத்து வீடுகளுக்கு பிலாவு, வேப்பு, வேங்க, நாட்டு வேங்க இந்த மாதிரிப்பட்ட தடிகளை தான் கூடுதலாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால தானே அந்த பழைய தடிகள் ரொம்ப உழைப்பு கூடுனதாட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காட்டும் நமக்கு இன்னும் பல வருடங்கள் உழைக்கத்தக்கதாட்டும் இருக்கும். ஜன்னல்களும் கதவுகளும் அந்த பத்தாயம்னு சொல்லக்கூடிய அந்த ஐட்டங்களும் அப்புறம் மாடி வீடு கட்டக்கூடியதுக்கு போடக்கூடிய தடிகளும் இப்போ ஈஸியாக வாங்குறதுக்கு கிடைக்கிது. இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய எல்லா தடியினால் ஆன சாதனங்களும் பழைய வீடுகளிலிருந்து எடுக்கப்பட்டவை தான். இப்போ நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பழைய ஜன்னல் வாங்குறதுக்கு 2500 ரூபாயிலிருந்து 3000 ரூபா கொடுத்தா போதும். இந்த மாதிரி ஒரு புதிய ஜன்னல் நீங்கள் செய்யணுன்னா ஒரு 7000 ரூபாயிலிருந்து 8000 ரூபா வரை உங்களுக்கு செலவாகும். ஞாபகம் வச்சுக்கிடுங்க, இதெல்லாமே சாலிடாக எல்லாமே வுட்டில் தான் செய்திருக்காங்க.
100 வருஷம் பழக்கம் உள்ள தடிகளை இன்னும் நல்லா அழகாக மெயின்டைன் பண்ணி நல்ல வார்னிஷ் பெயிண்டெல்லாம் அடித்து யூஸ் பண்ணோம்னா இன்னும் ஒரு 100 வருஷம் அது உழைக்கும். பழைய கதவு ஜன்னல்களை வாங்கி அதில் இருக்கக்கூடிய பெயிண்டுகளை சுரண்டி இலக்கிட்டு திரும்ப வார்னிஷ் அடித்து பெயிண்ட் அடித்து யூஸ் பண்ணால் அது புதுசு போலே இருக்கும். வீடு கட்டும்போது பெரிய அளவில் உள்ள ஒரு செலவு இந்த இதனால் லாபமாட்டு கிடைக்கும். இனி பழைய தடிகளுக்குள்ள குணாதிசயங்கள் என்னென்னு பார்ப்போம். செலவு குறைவு என்கிறது தான் இதோட ஃபஸ்ட்டு நன்மை. மர வேலைக்கு ஆகக்கூடிய நேர செலவு குறைவுங்கிறது தான் ரெண்டாவது நன்மை. அடுத்த நன்மை என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது சுவர் கட்டும்போது கூடாலேயே வச்சு கட்டி எழுப்பலாங்கிறது தான். இது ஜன்னல் பக்கத்தில் இருக்கக்கூடிய சுவருக்கும் கதவு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுவருக்கும் நல்ல ஒரு பலத்தை கொடுக்கும். சுற்றுச்சூழல் பாதுகாப்புங்கிற ஒரு நன்மையும் கூட இதுக்கு உண்டு. வீடு கட்டுறதுக்காக புதிய மரங்களை வெட்டி நாசமாக்க வேண்டாம்ல. கடைசியாக பழமையையும் ஒரு நல்ல உறுதித்தன்மையையும் விரும்புகிறவங்கன்னா நீங்கள் இதை செலக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி பழைய ஜன்னல் கதவுகளை வச்சு நீங்கள் வீடு வேலை தொடங்கும்போது உங்களை பலரும் வந்து டீப்ரமோட் பண்ணுவாங்க. வீடு கட்டும்போது ஆகக்கூடிய அதிக செலவுகளை யோசித்து பார்த்தாலே போதும் இப்படிப்பட்ட ஐடியாக்களை தூரத்தள்ளதுக்கு. புதிய வீடுகள் வைக்கும்போது உங்களோட பழைய வீடுகளை குறைஞ்ச விலைக்கு விற்காதீங்க. அதை உடச்சி எடுத்து புதிய வீடுகளுக்கு நல்லது பார்த்து யூஸ் பண்ணுங்க. பழைய கட்டிடங்கள் விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா தேவை உள்ளவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.